நீ என்ன செய்ய போகிற இப்போ?
ஆ. Finger chips.
Finger சிப்ஸா? அதுக்கு என்னென்ன வேணும்?
உருளைக்கிழங்கு, பெப்பர், எண்ணெய், உப்பு.
உருளைக்கிழங்கு, பெப்பர், எண்ணெய், உப்பு. சரி, செய்யலாமா?
ஆ.
உருளைக்கிழங்கு நான் தோல் சீவி கட் பண்ணி தரட்டுமா?
ஆ.
சரி.
அடுப்பு.
ஜென்மா, இந்தா சொப்பு சாமானை செய்யறதுக்காக சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
ஆ.
சரியா? இப்போ செய்யலாமா?
ஆ.
இப்போ என்ன பண்ண போகிற?
அடுப்பு பற்ற வைக்க போகிறேன்.
அடுப்பற்ற வைக்க போறியா? அடுப்பற்ற வச்சுக்கோ. நான் பற்ற வச்சு தரட்டுமா?
வேணாம் வேணாம்.
வச்சம்மா.
ம்.
இப்போ என்ன பண்ணணும்?
இது குண்டான எடுத்து வைக்கணும்.
குண்டானை எடுத்து வைக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்?
அடுத்தது தண்ணி ஊற்றி உப்பு போடணும்.
உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவு உப்பு போடணும். போதும். என்னாச்சு, தூறல் போடுதா? மழை வரத்துக்குள்ளே நம்ம சூடாக செஞ்சு எடுத்துன்னு போயிடுவோம்.
அதுக்கடுத்தது உருளைக்கிழங்கு போட்டுக்கணும்.
தட்டு போட்டு மூடிடுறியா? மூடிடு.
ஊற்றினா உள்ள போதும் நினைக்கிறேன். இல்லை போல.
ஓகே. கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சா?
இல்லைம்மா.
இன்னும் இல்லையா?
இப்போ நெருப்பு போட்டுக்கணும் இருக்கும். இப்போதான் கொதிக்கும்.
தண்ணி கொதிக்க போதுமா? உருளைக்கிழங்கு போடல.
போடணும்.
எங்கே வச்சிருக்க உருளைக்கிழங்கு? ஆமாம், ஆயிடுச்சா?
அது ஒரு பெரிய கிண்ணி இது கரண்டி எடுத்துன்னு.
இது நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாமா?
என்ன?
உருளைக்கிழங்கு வந்துச்சாம்மா?
தெரியலையே, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
வந்துச்சாம்மா கிழங்கு?
ஆ.
உருளைக்கிழங்க நல்லா வேக வைக்கக்கூடாது, சரியா?
பாதி பாகம் மட்டும் தான் வேக வைக்கணும்.
இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதை எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோ. காய வச்ச பிறகு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி காய வைக்கிறதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சம்மா?
நல்லா இதை போடலாம். ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். ஒன்று போட்டாச்சு.
நான் போட்டோமா? மெதுவா மெதுவா போதும். இதை நல்லா பொரித்து எடுத்துப்போம்.
என்ன ஏதோ சூட்டிங் கிடக்குது.
கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி. போதும் போதும் போதும், அவ்வளோ வேணாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு.
கிண்டி விட்டுக்கலாம்.